அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Fifty days fifty Islamic சேலஞ்சில் இன்னையோட டே எயிட், எட்டாவது தினமாக இருக்குது. இன்னைக்கு நான் முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோங்க. ஆ பல பேர் பல விதமாக சம்பாதிக்கிறோம். பலரும் அதிகமாக சம்பாதிக்கிறோம், பலரும் சரியான முறையில் சம்பாதிக்கிறோம். ஆனால் எல்லாருடைய முடிவு ஒன்று தாங்க. நம்முடைய வீட்டில் ரிசுக்கு வேணும் ஹஸ்ரத், வீட்டில் பரக்கத் வேணும் ஹஸ்ரத். அதிகமான சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தரும் சொல்கிறது ஒரு வார்த்தை இதுதான். மிடில் கிளாஸ் லோவரா, அதாவது நடுத்தரமாக சம்பாதிக்கிற ஒருத்தர் சொல்றது இதுதான். அப்ப அதுக்கான வழி என்ன என்று பார்த்தால், முதலாவது ஒரு விஷயம், ஆம், தினமும் குறைஞ்சது ஒரு பத்து ஆயத்து நாச்சி நீங்க குரான்ல இருந்து ஓதணுங்க. இரண்டாவதாக, வீட்டில் அதிகமான தஸ்பீஹாத்துகள் ஓத வேண்டும். ஆம், நம்ம யோசிச்சு பாருங்களேன், முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு, அதிகமாக குரான் ஓதுறதோ அதிகமாக தஸ்பீ ஓதுறதோ பையன், அப்பா, மகள், அம்மா என்று அவர்களுக்கு மத்தியில் போட்டி போட்டு ஓதிக்கொள்வார்கள், தஸ்பீ ஓதுவார்கள். ஆனால் இன்னைக்கு உங்களுடைய சோசியல் மீடியாக்கள் பற்றியும் அவங்க வீட்டில் என்ன பிரச்சனைங்கிறத பற்றியும் இவங்க வீட்டில் என்ன பிரச்சனைங்கிறத பற்றியும் உலக விஷயங்கள் மூழ்கடித்து அதில் நேரம் செலவிடுகிறார்களே தவிர தீனுடைய விஷயத்தை பற்றி குறைந்து விட்டால் எப்படி நம்முடைய வீட்டில் பரக்கத் ரஹ்மத்தெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம்? ஆக தஸ்பீஹாத்துகள் அதிகமாக ஓத வேண்டும். மூன்றாவதாக, நம்முடைய வீட்டில் வால்பேப்பர் என்று சொல்லி ஃபோட்டோக்கள், ஃப்ரேம்கள் மாட்டப்படுகிறது. அந்த விஷயங்கள் எல்லாம் எடுக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் மலக்குமார்கள் வருவார்கள், மலக்குமார்கள் வருவார்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பரக்கத்துகள் கிடைக்கும். அப்படி யாருடைய வீட்டில் இந்த ஃபோட்டோக்கள், ஃப்ரேம்கள் இருக்கிறதோ அவங்க வீட்டுக்கு மலக்குமார்கள் வருவதில்லை என்பதாக ஹதீஸ்கள் இருக்கிறது. எனவே நம்முடைய வீட்டில் என்ன மூலையில் ஹஸ்ரத் நான் ரூம்குள்ளே தான் வச்சுருக்கேன் ஹஸ்ரத், இல்லை ஹஸ்ரத் நான் அதுக்குன்னு ஒரு ஸ்டோர் ரூம்குள்ளே உள்ளார தான் வச்சுருக்கேன் ஹஸ்ரத் என்பதாக சொன்னாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ளப்பட ஒரு விஷயமாக இல்லை. எனவே யாருடைய வீட்டிலெல்லாம் ஃப்ரேம்கள் மாட்டப்பட்டிருக்கிறதோ, அதாவது ஃப்ரேம்கள் என்று சொன்னால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஃபோட்டோக்கள், மனித உருவங்கள் இருக்கக்கூடிய உருவங்கள் இருக்கக்கூடிய ஃபோட்டோக்கள், ஃப்ரேம்கள் இருந்தால் அதை உடனடியாக எடுத்து விடுங்கள். வீட்டில் இன்ஷா அல்லாஹ் ரஹ்மத் பரக்கத்துகள் வரும். நான்காவதாக, பசி உள்ளவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். ஆம், ஒரு முக்கியமான விஷயம், பசி உள்ளவர்களுக்கு அளிக்க வேண்டும். எனவே இந்த நான்கு விஷயங்களை செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வீடுகளில் ரஹ்மத்துகளும் பரக்கத்துகளும் அதிக அதிகமாக கூடும். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இதை செய்ய நாம் ரெசல்யூஷன் எடுத்துக்கொள்வோம். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.